அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் 26ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் 26 என்ன அப்படின்னா, ஆக்னஸ் கோன்சா சோச்சாயு அவர்களுடைய பிறந்த தினம். என்னங்க ஏதோ ஒரு புது பேர் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இவர்தான் நம்முடைய அன்னை தெரசா. அவருடைய இயற்பெயர் தான் ஆக்னஸ் கோன்சா சோச்சாயு. இவருடைய பிறந்த தினம் நம்முடைய மதிப்புமிக்க பெருமை மிக்க நம்முடைய அன்னை தெரசா அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் 26ஆம் நாள். 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் நாள் பிறந்தார். இவருடைய வாழ்க்கை அனைவருக்கும் அறிந்ததுதான். ஆனால் இவருடைய பொன்மொழிகளை நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால், அவர் குறித்த பொன்மொழிகளை பாருங்கள். அவர் சொன்ன பொன்மொழிகள், அதாவது நீங்கள் கருவுற்றால் ஒரு குழந்தைக்கு தாயாகலாம், ஆனால் நீங்கள் கருணையுற்றால் 1000 குழந்தைகளுக்கு தாயாக முடியும். எவ்வளோ ஒரு அருமையான வரிகள் பாருங்க. அதே மாதிரி நீங்கள் இறப்பதற்காகத்தானே நாம் பிறந்தோம், இரக்கத்தோடு வாழ்வோம் என்று சொன்னவருங்க. அதே மாதிரி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, தண்டனை கொடுப்பதற்கு தாமதம் செய், ஆனால் மன்னிப்பு கொடுப்பதற்கு யோசனை கூட செய்யாதே என்று சொன்னவர்தான் நம்முடைய அன்னை தெரசா அவர்கள். அது மட்டுமல்ல, கண்ணுக்கு தெரிந்த மனிதனை மதிக்காவிட்டால் கண்ணுக்கு தெரியாத கடவுளை வணங்கி என்ன பயன் என்று கேட்டவர்தான் அன்னை தெரசா அவர்கள். இவருடைய அரும் பணிகள் என்று சொல்லும்போது ஏழை எளியவர்களுக்கு மட்டுமல்லாமல் நோய்வாய்ப்பட்டவர்கள், எய்ட்ஸ், காசநோய், தொழுநோய் போன்ற பல நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூட உலக நாடுகள் முழுவதும் 150க்கும் மேற்பட்ட தொண்டு நிறுவனங்களை நடத்தியவர்தான் நம்முடைய அன்னை தெரசா அவர்கள். இவருடைய சீரிய செயல்பாடுகளுக்காகவே 1979ஆம் ஆண்டு நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. 1980ஆம் ஆண்டு இந்தியாவின் மிகப்பெரிய உயரிய விருதான பாரத ரத்னா விருதும் நம்முடைய அன்னை தெரசா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னை தெரசா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு இந்த ஏழை, இந்த நோயால் பாதிக்கப்பட்ட, அதே மாதிரி முதியவர்கள், அதே மாதிரி அனாதைகளாக இருப்பவர்கள், குழந்தைகள் என்ற ஏராளமான மக்களை பாதுகாப்பதற்காகவே வீடு வீடாக சென்று அவர்களுக்காக ஏதாவது உணவு கொடுங்கள் என்று கேட்பாருங்க. அப்படி ஒரு கேட்கக்கூடிய ஒரு சமயத்துல ஒருத்தர் என்ன பண்ணாராம் அப்படின்னா, ஐயா ஏதாவது இருந்தா கொடுங்க அப்படின்னு அவர் கையை நீட்டும் போது அந்த வீட்டில் இருந்த அந்த மிகப்பெரிய அந்த பெருமான் என்ன பண்ணாராம், தன்னுடைய வாயில் இருந்த எச்சியை வந்து கையில் அன்னை தெரசாவுடைய கையிலேயே துப்புனாராங்க. அப்ப அன்னை தெரசா சொன்னாங்களாம், இதை நான் வைத்து கொள்கின்றேன், என்னுடன் இங்கு இருக்கக்கூடிய அந்த நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு ஏதாவது கொடுங்கள் என்று சொன்ன அந்த கருணை உள்ளம்தான் அன்னை தெரசா அவர்கள். அப்படிப்பட்ட அன்னை தெரசா அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் 26ஆம் நாள். அதன் பிறகு இந்த ஆகஸ்ட் 26 என்ன அப்படின்னா, திரு.வி.கலியாணசுந்தரனார் அவர்களுடைய பிறந்த தினம். 1883ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் நாள் பிறந்தார். அனைவராலும் திருவி கா என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற அரசியல், சமுதாயம், சமயம் என்ற பல துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய தமிழ் அறிஞர். அவருடைய தமிழ் நடைக்காகவே தமிழ் தென்றல் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். தேசபக்தன், திராவிடன், நவசக்தி போன்ற இதழ்களில் அவர் ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறார். அது மட்டுமல்ல, இவருடைய மனித நேயமும் காந்தியடிகளும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்ணின் பெருமை என்ற மிகப்பெரிய நூல், திருக்குறள் குறித்த ஆராய்ச்சி நூல், அவரை பற்றிய வாழ்க்கை குறிப்புகள் என்ற பல நூல்களை எழுதிய தமிழ் தென்றல் திருவிகா அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் 26ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.